பாபாவை வணங்கும் போது வேறு கடவுள்களை வணங்கக்கூடாதா? அப்படி எங்கேயுமே பாபா சொல்லவே இல்லையே. பாபா எங்கேயாவது அப்படி சொல்லியிருக்காரா? சச்சரிதம் நல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ராமரும் அவர்தான், கிருஷ்ணரும் அவர்தான், முருகனும் அவர்தான். ஏன் இப்போ ரீசெண்டாக பழனியில் கணக்கம்பட்டி சித்தர் சமாதியில் பாபாவின் தரிசனம் கிடைச்சதுன்னு ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பாபாவை எங்கும் தரிசனம் பண்ணலாம் நம்ம. பாபா பிரமாதமாக தரிசனம் கொடுப்பார். அதனால் தயவு செய்து பேதம் பார்க்காதீர்கள். எல்லா கடவுள்களும் ஒன்று தான். நாராயணனும் அவரே, சிவபெருமானும் அவரே. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, பாபாவுக்கு தனி பிரசாதம் வைக்கணுமா? இந்த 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 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணதுனால இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தனித்தனி பிரசாதம்லாம் கிடையாது. ஜென்ரலாக ஒரு பிரசாதம் வைங்க. ஓகேங்களா? பாபா அதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு அருமையான ஆசீர்வாதத்தை கொடுப்பார்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.